வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். என்று இன்னோ என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன். வணக்கம்.
சார், உங்ககிட்ட இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி கேட்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்குல சோனியா காந்தி மீது புகார் தெரிவிக்கப்பட்டு அவர் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறதாக செய்தி வருகிறது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆல்ரெடி ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. நேஷனல் ஹெரால்டு விவகாரங்கிறது ஒரு கம்பெனிக்கு காங்கிரஸ் கட்சி கடன் கொடுக்கறது. அந்த கடன் மீட்டுவதற்காக வேற யாரோ ஒரு ஷெல் கம்பெனி மூலமாக அந்த கடனை திருப்பப்படுறது. அது திருப்பின உடனே இந்த அசோசியேட்டட் காங்கிரஸ் கட்சிக்கு உரிமையான நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை அதோட ப்ராப்பர்ட்டிஸ் அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுறது. அந்த யங் இண்டியன் ஒரு கம்பெனி. எந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அதில் வந்து எழுபத்தாறு சதவீதம் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம் பிட்ரோடா அவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆல்ரெடி இதில் ஒரு ஆயிரம் கோடி மோசடி ஆயிருக்கு. ஏன்னா இதில் ஷேர் ஹோல்டர்ஸ் பல பேர் இருக்காங்க, ஐயாயிரம் பேர் மேலே ஷேர் ஹோல்டர்ஸ். அந்த ஷேர் எல்லாம் மாற்றி கீத்தி இவங்க கம்பெனி தங்கையில் கொண்டு வந்துட்டு, ஏன்னா அந்த பேப்பர் வரது நின்று போச்சு. நேஷனல் ஹெரால்டுன்னு ஒரு பத்திரிக்கை, அது ஹிந்திலையும் உருதுலையும் எல்லாம் சேர்த்து வந்துருந்தது, ஆங்கிலம் ஹிந்தி உருது. ஆனால் அந்த பேப்பர் நின்று போச்சு. இந்த மேட்டர் தான் முதல்ல சுப்பிரமணிய சுவாமி ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அந்த கம்ப்ளைண்ட் டெல்லி ஹைகோர்ட் போச்சு. டெல்லி ஹைகோர்ட் டைரக்ட் பண்ண அப்புறம் இடி கேஸ் போட்டாங்க. இப்போ கடந்த அக்டோபர் மூணாம் தேதி என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மூணாம் தேதி டெல்லி போலீஸோட எக்கனாமிக் ஆஃபென்சஸ் விங் இருக்குது, அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, ஒரு கிரிமினல் கேஸ். என்ன கேஸு? கான்ஸ்பிரசி. இது முதல்ல இடி, ஏன்னா இடியோட கேஸ் பார்த்தீங்கன்னா அது prevention of money laundering act கீழே வருது. ஸோ ஆல்ரெடி இதில் ஒரு என்னன்னா ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கு. அந்த தாமதத்தை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இது வந்திருக்கு. என்ன தாமதம்? இடி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும்னா prevention of money laundering case proceed பண்ணணும்னா அது கூடவே ஒரு கிரிமினல் கேஸ் இருக்கணும். Criminal case of conspiracy. முன்னுபடி திட்டம் போட்டு காங்கிரஸ் கட்சிட்டேருந்து கடன் கொடுத்த கடன் திருப்புற மாதிரி வேற யாரோ மூலமாக ஹவாலா மூலமாக பணத்தை வாங்கி அந்த பணத்தில் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு கோடி வாங்கிட்டு ஒரு ஐம்பது லட்சம் திருப்புற மாதிரி காங்கிரஸ் காமிச்சிட்டு உடனே காங்கிரஸ் அந்த பத்திரிகையை உடனே இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஏன்னா அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் தான் காங்கிரஸ் கண்ட்ரோல் பண்ணுற நிறுவனம். அந்த நிறுவனம் பத்திரிகையை பப்ளிஷ் பண்ணுறது.
அந்த நிறுவனத்துக்கு இவங்க பணம் கொடுத்துருக்காங்க நிறையா. அந்த கடனை திருப்புற மாதிரி பண்றதுக்காக இந்த கம்பெனி ஒரு ஒரு ஷெல் கம்பெனி, கல்கத்தாவில் இருக்கிற ஷெல் கம்பெனிட்ட ஒரு கோடி வாங்குறாங்க. அந்த ஒரு கோடியில் ஐம்பத்தோரு லட்சம் தான் திருப்புறாங்க இந்த அசோசியேட்டட் ஜேர்னல். திருப்பின உடனே அசோசியேட்டட் ஜேர்னல் வந்து என்ன பண்ணுது, அது அந்த இதை அப்படியே கம்ப்ளீட்டாக கம்பெனியை இந்த புது கம்பெனி கொடுக்குது. இந்த புது கம்பெனியில் எழுபத்தாறு சதவிகிதம் சோனியா காந்தி, ராகுல் காந்தி. அதில் என்னென்னா இவங்களுக்கு ரெண்டாயிரம் கோடியிலேருந்து ஐயாயிரம் கோடி வரையும் ப்ராப்பர்ட்டி பல இடத்துல இருக்குது. இன்னைக்கு சென்னையில் தென்னாம்பட்டிலையும் இருக்குது, டெல்லியில் ஹெரால்ட் ஹவுஸில் இருக்குது, பாம்பேல இருக்குது, லக்னோவில் இருக்குது, பல இடங்கள்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒன்றுமே இல்லை, இது வந்து பழி வாங்கும் அரசியல். நாங்கள் என்ன இதில் என்ன இருக்குது, ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி போச்சு, இன்னொரு கம்பெனி ஒன்று போச்சு. அதாவது ஒரு பெரிய பூசணிக்காய் தயிர் சாதத்தில் மறைக்கிற கதை இது. இது ஒன்றுமே இல்லைன்னா எதுக்கு இது பண்ணீங்க? இது நடந்தது எப்போ? காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது, யூபி ஆட்சியில் இருந்த பொழுது, இவ்வளோ வக்கீல்லாம் அமைச்சராக இருந்த பொழுது இந்த மாதிரி நீங்கள் செய்வது சட்ட விரோதம். ஏன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி அதில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் நீங்கள் வாங்காமல் ஒன்றும் கட்டலை, ஒன்றும் பண்ணலை. இதில் ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் கொடுத்து வச்சிருக்கான் நூறு கோடி கட்டுன்னு, அது ஒயிட் மணியாக கட்டணும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இந்த கேஸில் ஆல்ரெடி பெயிலில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு பிரபல பத்திரிகையில பெரிய கதையாக வந்திருக்கு. டெல்லி போலீஸோட எக்கனாமிக்ஸ் ஆஃபென்சஸ் விங் ஒரு புது கேஸ் சோனியா காந்தி மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு உடனே காங்கிரஸ்ல பதட்டம், சோனியா காந்தி வீட்டில் பதட்டம், ராகுல் காந்தி இது என்னது, இது நமக்கு நம்ம எஸ்ஐஆர் வச்சுன்னு. ஏன்னா திங்கட்கிழமை டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்லிமெண்ட்டோட வின்டர் செஷன் ஆரம்பமாகுது. இதில் எஸ்ஐஆர் வச்சுன்னு ஒரு பெரிய கலாட்டா பண்ணலாம். அதாவது தமிழ்நாடு உள்பட இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துட்டு இருக்கு, ஓட்டர் லிஸ்ட்ல நடந்துட்டு இருக்கு. இதை நாங்கள் எதிர்க்கிறோம், நிறைய பேர் விட்டு போயிடுவாங்க, செத்தவங்கள்லாம் இருக்கணும் அந்த லிஸ்ட்டில், செத்தவங்க செத்தவங்க பேரை நீங்கள் நா நாத்திட்டா அப்புறம் எங்களுக்கு ஓட்டு எப்படி வரும்? அதை கேட்கக்கூடாது. செத்தவங்க ஓட்டு போடுறாங்களா இல்லை ஓட்டு போட வர்றாங்களான்னு கேட்கக்கூடாது. செத்தவங்க பேரை நீக்காதீங்க. இதே தான் மமதா வேர்க்க காலத்துலையும் செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் டிஎம்கே தலைமையிலையும் அதே தான் நடக்குது. அப்படி செத்தவங்க இப்போ எங்கேயோ போயாச்சு, எங்கே போனாலும் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவங்க ஓட்டு இன்னும் அப்பப்போ வந்துட்டே இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரம் இன்டென்சிவ் ரிவிஷன் இதுவரை ஒம்பது பத்து தரம் ஆயிருக்கு நம்ம நாட்டில். இல்லை இது வந்ததுன்னா எங்கள் ஓட்டர்ஸ் போயிடுவாங்க.
ஸோ அதை எதிர்த்து ஒரு பெரிய, ஏன்னா இவர் பீகார்ல பண்ணி பார்த்தார் ராகுல் காந்தி. ஆனால் அது மக்கள், பீகார் மக்கள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது போகஸ் சொல்லிட்டு அவங்க பட்டாலும் ஓட்டு போடுறோம் ஓட்டு போட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஜென்யூன் ஓட்டர்ஸ் எடுத்தேன்னா பீகார் மக்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, பத்திட்டு எரியும் பீகார். பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலையோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண முடியாது. சும்மா ஓட்டு இருக்கிற ஓட்டெல்லாம் வெட்ட முடியாது. வெட்டப்பட்ட ஓட்டு யாரோடது வெட்டப்பட்டது? செத்தவங்க ஓட்டு வெட்டப்பட்டது. அதை தவிர்த்து அந்தந்த கான்ஸ்டியூன்சியில் யார் இல்லையோ அங்கே இருக்கிற வேற எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க இல்லாதவங்க பேர் வெட்டப்பட்டது. மற்றவங்க எல்லாரும் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை ஒரு பெருசாக பண்ணி பண்ணுற நேரத்தில் இது வந்துருச்சு. இது வந்ததுனால சோனியா காந்திக்கு ராகுல் காந்தி ஷாக். இதில் என்ன சேதுராமன் வேடிக்கை என்னன்னா, டி கே சிவகுமாரும் சித்தராமையும் முட்டின்னு இருக்காங்க கர்நாடகாவில். எவ்வளோதான் உப்பா சாப்பிட்டு உப்புமா சாப்பிட்டானே, ராகி பால் சாப்பிட்டானே, டிஃபினு சாப்பிட்டா என்ன, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணா என்ன, அது புகைஞ்சுட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் வரல. ஏன்னா சித்தராமையா விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார் பதவியை, முதல்வர் பதவியை. டி கே சிவகுமார் தன் ஆசையை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஒருத்தர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார், ஒருத்தர் ஆசையை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. நேத்திக்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு இன்னைக்கு சொல்றாரு, நான் இல்லை புதுதில்லி போறேன். நேத்திக்கு என்ன சொன்னாரு? நாங்கள் பேசிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ராகுல் காந்தி சொன்னார் இவர் ரெண்டு பேரையும், நீங்க போடுற சண்டையில என்னோட எஸ்ஐஆர் அடிபடுறது, காங்கிரஸோட உள்பூசல் தான் பெருசா பேசப்படுறது, நம்மளோடது அப்படியே விட்டு போச்சு, அதனால நீங்க இது பண்ணுங்க, நிறுத்தி வைங்க, ஒன்னா சாப்பிட்ற மாதிரி ஒரு பாவனையாவது பண்ணுங்க. அந்த பாவனை நேத்திக்கு பண்ணாங்க. ஒண்ணுமே இல்லை, நாங்கள் இருபத்தெட்டுல காங்கிரஸ் எப்படி திருப்பி வருங்கிறத பத்தி யோசிச்சு பேசினோம். ஒரு சின்ன மசால் தோசை, ஒரு உப்புமா, ஒரு இட்லி, ஒரு கொஞ்சம் சாம்பார். இதில் காங்கிரஸ் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் கர்நாடகாவில் மீண்டும் எப்படி ஜெயிச்சு வரதை பற்றி பேசினாங்களாம். இதில் ராகுல் காந்தி சொல்லி தான் ஆச்சு, நீங்கள் தான் பேசி இது பண்ணுங்க, இதை டைவர்ஷன் பண்ணாதீங்க. ஆனால் இந்த டெல்லி போலீஸ் கேஸ் போட்டது, இது போட்டாச்சு அக்டோபர் மூணு. இவங்களுக்கு நீ பேப்பரில் வந்த பிறகும் தான் ஒரு பெரிய அதிர்ச்சி, ஓஹோ இது வந்து வந்துருச்சு இந்த மேட்ரு. இப்போ நாளை பார்லிமெண்ட்ல இப்போ என்ன காங்கிரஸ்காரங்க என்னன்னா, இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில் ஒரு இது இருக்குது, ஒரு ட்ரெடிஷன், தலைவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வந்ததுன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இது பண்ணணும்னு, தலை அந்த ஃபேம் குடும்பத்தை காப்பாற்றணும். இப்போ நாளைக்கு அவங்க எஸ்ஐஆர் செத்தவங்க ஓட்டை காப்பாற்றுறதுக்கு போராடுவாங்களா, இல்லை குடும்பத்தை குடும்பத்து மேலே வர குற்றச்சாட்டு இது புதுசாக வந்திருக்கே, இது இது ஒரு பழிவாங்குற அரசியல் எதிர்த்து பண்ணுவாங்களா, அவங்களுக்கு குழப்பம். ஆனால் எல்லாத்தோட ஆச்சரியம் என்ன தெரியுமா சேதுராமன், காங்கிரஸ் தலைவர்களுக்கோ காங்கிரஸ் தொண்டர்களுக்கோ இந்த மேட்டர் புரியல, நேஷனல் ஹெரால்டு மேட்டர்.
பல காங்கிரஸ் தலைவர்கள் நம்மளே கேட்குறாங்க, இது என்னது ஒன்றும் புரியலையே, மோடியே பழி வாங்கணும் எதுக்கு? நேஷனல் ஹெரால்டு நம்ம பத்திரிகை, நம்ம கழக நம்ம கட்சி தொண்டர்கள் தான் அதில் ஷேர் ஹோல்டர்ஸ். எதுக்கு இவங்க ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி மாற்றினாங்க? அந்த கம்பெனி ஒரு கம்பெனி நடத்துவது காங்கிரஸ் கட்சி, அது அடுத்த கம்பெனி எது கொடுக்குது? அதுக்கு யார் எல்லாம் இருக்காங்கன்னா அது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் ஓனர்ஷிப். இது ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு அபிஷேக் மனு சிங்வி அவர் வக்கீல் வேற இவங்களுக்கு குடும்பத்துக்கு இந்த மேட்டரில் பல இதில் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு இது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே யாரும் ஒன்றும் சம்பாதிக்கவே இல்லை, ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி மாற்றி இது என்ன? அப்போ ஒன்றுமே இல்லைன்னா எதுக்கு மாத்தினீங்க? ஒன்றுமே இல்லைன்னு வச்சுப்போம், இதில் எல்லாம் அப்படியே இருக்கிற இடத்துல இருக்குது. அதாவது ஏதோ ஒரு காரணம் கொண்டு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சாம் பிட்ரோடா அவரும் இருக்கார் இதில், அந்த ஷேர் ஹோல்டர், இவங்க குடும்ப நண்பர் சுமன் தூபே, இவங்கெல்லாம் சேர்ந்து எதுக்கு இதை பண்ணாங்க? அப்போ பண்ணும்போது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டையோ டாக்ஸ் லாயர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணலையா தெரியல. இல்லை ஒரு மிதப்பில் இருந்தாங்க, நம்ம ஆட்சியில் இருக்க எவன் கேள்வி கேட்க போறாங்க. ஆனால் பண்ண வேண்டிய ஏதோ அவசியம் இருந்தது, இல்லாட்டி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரியம் யாராவது செய்கிறான்னா இதில் ஏதோ ஒரு லாபம் இருக்குது, ஆதாயம் இருக்குன்னு தானே பண்ணுறாங்க. இது காங்கிரஸ் கட்சி தொண்டர், சாதாரண தொண்டர் புரிய மாட்டேங்கிறது. ஏன்னா ஒரிஜினலாக காங்கிரஸ் தொண்டர்கள் அவங்கள்ட்ட இருந்த இதை போட்டு தான் ஷேர் வாங்கி தான் அது இப்போ கம்பெனியாக ஆரம்பித்தார் ஜவஹர்லால் நேரு பத்திரிக்கை. ஏன்னா அவர் தொடக்கிற பத்திரிக்கை, பத்திரிகை படுத்து போச்சு. சரி, இந்த இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காக வெப்சைட் ஆரம்பிக்கிறேன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இதை தவிர்த்து என்ன சேதுராமன் இப்போ என்ன கண்ணு தெரிய வருதுன்னா இன்வெஸ்டிகேஷனில் இந்த யங் இண்டியன்னு பேர் வந்த பிறகு இது சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த கம்பெனி. அங்கங்கே டொனேஷன் வருது, இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு பாருங்க, அதில் வாடகை முன்வாச வாடகை வர வசூல் பண்ணுறாங்க, அட்வான்ஸ் ரெண்ட். இருக்கிற டெனன்ட் எங்கேயாவது அட்வான்ஸ் ரெண்ட் கொடுப்பாங்களா? டெனன்ட் ஆறு டயத்தில் நோட்டீஸ் அட்வான்ஸ் வாங்கி கொடுப்பாங்க வீட்டுக்கு நுழையறதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்ஸ் ரெண்ட்டு டெனண்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்க அட்வான்ஸாக கொடுக்குறாங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. எந்த டெனண்ட்டு லேண்ட்லார்டுக்கு இந்தாங்க வச்சுக்க வச்சுக்க முன்னாடி தராங்க. ஈவன் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி கூட கொடுக்க வேண்டிய அந்த செ செக்யூரிட்டி டெபாசிட் கொடுப்பாங்க. ஸோ இதிலெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏமாத்துற மாதிரி ஒரு கேம் நடக்குது. இந்த கேம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு இடி போட்ட கேஸில். ஆனால் இடி மேலே என்ன தப்பு? இடி மேலே தப்பு என்னன்னா இந்த கேஸை முன்னாடியே போட்டிருக்கணும் டெல்லி போலீஸ். ஏன்னா கோர்ட்டில் பாருங்க, அது ஒன்றும் இவங்க போட்ட சார்ஜ் ஷீட்டை ஒன்றும் கோர்ட் எடுத்துக்கல, இந்த ஸ்பெஷல் கோர்ட். இவங்களுக்கு லீகல் அட்வைஸ் என்ன வந்தது, நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும், ஒரு கிரிமினல் கேஸ் தான் ஆனதுல அது டெல்லி போலீஸ் தான் ஒரு போலீஸ் பண்ணணுமே இதை.
பிஎம்எல்ஏ கூட நீங்கள் ப்ரொசீட் பண்ணனா கூட ஒரு போலீஸ் கேஸும் வரணும் அதில். ஸோ அந்த ஒரு கட்டாய சட்ட கட்டாயத்துக்காக இவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மேட்டர் டிசம்பர் பதினஞ்சு தான் வருது அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில். ஆனால் ஒன்று சேதுராமன் இதை வச்சுட்டு ஒரு அதிர்ச்சி, பயங்கர அதிர்ச்சி. ஓஹோ, இப்படி புதுசாக இது வந்துருச்சே, உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. இது நீங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெருசாக வந்த உடனே இன்னிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை பழி வாங்குறாங்க, இது ஒன்றுமே இல்லாத கேஸை திருப்பி திருப்பி போடுறாங்க, பத்து வருஷமாக நடக்குது. ஏன்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் ஆரம்பிச்சு சுப்பிரமணிய சுவாமி தான் அது ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஸோ கோர்ட்டில் என்னென்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஏன் நீங்களே ஒரு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி ஒரு கேஸ் போடணுமே, அதனால தான் இந்த டெல்லி போலீஸ் வச்சு போட வச்சுருக்காங்க. அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இடி ஏதோ ஒரு கேஸ் ஃபர்தராக ப்ரொசீட் ஆகிறதுக்கு இது ஒரு டெக்னிக்கல் ரிக்குவயர்மெண்ட் இருக்குது சட்ட சட்டப்படி, அதை தான் செஞ்சுருக்காங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அதை அவங்களுக்கு வேற மாதிரி தோணுது. மொத்தத்தில் பார்லமெண்ட்டில் இதை எஸ்ஐஆர் வச்சுண்டு கலாட்டா பண்ணா நினச்ச காங்கிரஸ் கட்சிக்கு இப்போ தலைவரை காக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கு. எஸ்ஐஆர் ஆச்சு இவராச்சு, நம்ம நம்ம தலைவரைனா நம்ம முதல்ல பாதுகாக்கணும், தலைவர் தலைவரோட குடும்பத்தை. அதில் இப்போ இறங்கியிருக்காங்க சேதுராமன்.
சார், நீங்களே சொன்னீங்க, இன்னொரு விஷயத்தையும் அதுலயே சொன்னீங்க, இந்த கர்நாடக அரசியல் விவகாரம், சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் நடக்கக்கூடிய அந்த டக் ஆஃப் வார். இப்போ கொஞ்ச நேரம் வந்து நீங்க சொன்னீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் மசால் தோசை சாப்பிட்டாங்க, பொங்கல் சாப் சாரி உப்புமா சாப்பிட்டாங்க, எங்கெல்லாம் சரியாயிட்டோம், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு திட்டம் தீட்டுறோம்னு. உண்மையிலேயே அதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுகின்றனவா? ஏன்னா இப்போ பெரிய லெவல்ல பேசப்பட்டது ரெண்டரை ஆண்டு காலம் முடிஞ்ச பிறகு டி கே சிவகுமார் வரப்போறாருன்னு இவர் மறுத்துட்டாரு. இப்ப மார்ச் மாசம் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொழுது இவர் விட்டு கொடுக்கலன்னா ஒருவேளை டி கே எஸ் வந்து வெளியில போய் பாரதிய ஜனதா ஆதரவோட ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, டி கே சிவகுமார் பிஜேபியோடெல்லாம் போக மாட்டார், இது நம்ம அடிச்சு போட்டு சொல்லலாம். ஏன்னா அவர் காங்கிரஸ்ல இருந்தவர். ஆனால் அவர் நீக்கினங்க வச்சுங்க, சித்தராமையா வந்து ஒரிஜினல் காங்கிரஸ் தலைவர் இல்லை. அவர் ஜனதாதள் செக்குலர் தேவகவுடா கட்சியில இருந்து தேவகவுடா தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, தன் மகன் ஹெச்டி குமாரசுவாமியை முதல்வர் ஆக்குறதுலே இருந்தார் சொல்லி தான் அவர் கட்சியிலேருந்து வெளில வந்தார். வந்த பிறகு காங்கிரஸ்ல சேர்ந்தார். ஆனால் அவரோட இது என்ன கேட்டீங்கன்னா, அவர் ஐந்தான்னு ஒன்று இது ஒரு இது வச்சிருக்காரு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அதாவது என்ன, சிறுபான்மையர், தலித் சமுதாயம், நம்ம பழங்குடியினர், ட்ரைபல்ஸ், அப்புறம் பேக்வர்ட் கிளாஸஸ் எல்லாம் இது அதெல்லாம் வச்சு ஒரு காம்பினேஷன் பண்ணி அந்த அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறார் அவர். எந்த ஃபார்முலாவை முதல் முதலாக தேவராஜ் உர்ஸ்னு ஒரு முதல்வர் இருந்தார் கர்நாடகாவுக்கு. அவர் தான் நீண்ட நாள் ஆட்சியில் இருந்தவர். ஏழு ஏழு வருஷம் இருநூத்தி எண்பது நாளும் என்ன இருந்தார் அவர்.
அந்த ரெக்கார்டு ஏழு வருஷம் இதை வந்து இப்போ அந்த ரெக்கார்டை இவர் சித்தராமையா நான் இறங்க தயார், ஆனால் எனக்கு I should be the longest serving chief மினிஸ்டர்னு ஒரு ரெக்கார்டு வைக்கணும். ஆனால் ஒன்று கேட்டிங்கன்னா, இதாவது எங்கே பிரச்சனை வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலுக்கு பிறகு அந்த தேர்தலை சித்தராமையாவும் காங்கிரஸ்க்காக உழைச்சாரு. இந்த ஐந்தா ஃபார்முலாக்கு தலைவர் அவர். இன்னொரு பக்கம் கர்நாடகா காங்கிரஸ் கட்சி தலைவர் நம்ம டி கே சிவகுமார். ரெண்டு பேருக்கும் கிரெடிட் இருக்கு. அப்போ அந்த மீட்டிங் நடந்த போது என்னன்னா, டி கே சிவகுமார் நிறைய சப்போர்ட் கொண்டு வந்தாரு, சீட்டு ஜெயிச்சு கொடுத்தாரு. அதே நேரத்தில் அதுக்கு வேணும் செலவு செலவு இருக்கு பாருங்க, தேர்தல் செலவு, அதை முழுக்கும் டி கே சிவகுமார் தான் தாங்கிட்டார். அதுக்கு ஒன்றும் இல்லை, எப்பெல்லாம் காந்தி குடும்பத்துக்கு பணம் தேவைப்பட்டிருக்கோம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு, எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு. கட்சி அதே மாதிரி கட்சியில ஏதாவது பாரத் ஜோடோ யாத்ராவா எடுத்துக்கோ, ராகுல் காந்தி கன்னியாகுமரியில காஷ்மீர் போறா எடுத்துக்கோங்க, இல்ல திருப்பி அடுத்தது ஒண்ணு பண்ணாரு குஜராத்லேருந்து அஸ்ஸாம் எடுத்துக்கோங்க, பணம் கொடுத்துட்டே இருக்காரு. இதுல குடும்பம், காந்தி குடும்பம் எதை ஹைகமாண்ட் ஹைகமாண்டுன்னு சொல்றாங்க. அந்த ஹைகமாண்டில் என்னன்னா, அந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த ரிசல்ட் வந்தபோது சோனியா காந்தி, கார்கே, ராகுல் காந்தி, சிவகுமார், சித்தராமையா இவங்க ஒன்று பேசி என்ன முடிவுக்கு வந்தாங்க, சரி முதல்ல ரெண்டரை வருஷம் சித்தராமையா இருக்கட்டும், அடுத்த ரெண்டு வருஷம் நீங்க இருங்க, இது ஒரு இதுவரை ஒரு ஒப்பந்தம் மாதிரி வச்சுப்போம் அப்படின்னாரு. ஆனா இதை வெளியில சொல்ல வேண்டாம்னாரு சித்தராமையா. நீங்க வெளியில என்ன ரெண்டரை வருஷத்துக்கு தான் நான் முதல்வர் சொன்னீங்கன்னா மக்கள் மதிக்க மாட்டாங்க. கட்சிக்காரங்களே நினைப்பா, இவர் ரெண்டரை வருஷம் தானே, இவர் என்ன, இவர் நீடிக்க மாட்டாரே, அது அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக எடுத்த உடனேயே பார்த்தீங்கன்னா கே சி வேணுகோபால் காங்கிரஸோட பெரிய தலைவர், ஜெனரல் செக்ரட்டரி, அவரே என்ன சொன்னாரு, எந்த ஒப்பந்தமும் கிடையாது, எங்க ஒப்பந்தம் மக்களோட தான், மக்கள் நலன் காக்கிறதுக்கு தான் எங்க deal, we have deal only with people of கர்நாடகான்னு அப்படி ஒரு மைப்பிட்டார். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டரை வருஷம் முடிய அதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னா சேதுராமன், கர்நாடகாவில் கஜானா காலி ஆயிடுச்சு. ஏன்னா பிரியங்கா காந்தி சொல்லி அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க. மகளிருக்கு பஸ்ஸு ஃப்ரீ, அது ஃப்ரீ, கிரகலட்சுமி, இந்த லக்ஷ்மி அந்த லக்ஷ்மி ஸ்கீம்னு எல்லாம் கொடுத்து எல்லாம் விநியோகம் பண்ணி ஒன்றுமே இல்லை. அதனால அமைச்சர்களும் சரி எம்எல்ஏஸும் சரி ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. ஏன்னா சட்டசபை உறுப்பினர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, தன் தொகுதியில் ஒரு வேலை நடக்குது இல்லை, ஏன்னா பணம் கிடையாது.
சட்டசபை உறுப்பினர்களுக்கு தன் தொகுதியில வேலை நடந்தால் தான் அதில் கொஞ்சம் கட்டடிக்க முடியும். அமைச்சர்களுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு அலோகேஷன் தான் அதில் கட்டடிக்க முடியும். மக்கள் நலன் அப்புறம், வளர்ச்சி திட்டம் அப்புறம், டெவலப்மெண்ட் அப்புறம். இது மெயின் காரணம். ஸோ எங்கேயுமே பணப்புழக்கம் இல்லை, எல்லாம் ஃப்ரீ பீஸ் ஃப்ரீ பீஸ்னு அங்கே போயிட்டு இருக்கு. அதனாலே ஒரு பெரிய அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கு. அந்த அந்த அதிருப்தி இருக்கிற நேரத்தில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சித்தராமையா வந்து சரி ரெண்டரை வருஷம் முடிஞ்சது நவம்பர் இருபது. உடனே டி கே இதில் இவர் என்ன பண்ணார் சித்தராமையா, நமக்கு ரெண்டு வருஷம் முடிய போகிறது, அவர் தொடர்ந்து சொல்லிட்டார் நான் அஞ்சு வருஷம் நான் தான் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார் அவர் கொஞ்ச நாளாவே. அடுத்த பட்ஜெட், ஏன்னா அவர் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இதை நான் தான் ப்ரெசென்ட் பண்ண போறேன், ஏன்னா அப்படி ஒரு மெசேஜ் கொடுக்கலாம், அதாவது நான் தொடர்றேன்னு மெசேஜ் கொடுக்கலாம். இதுல எம்எல்ஏஸ் வந்து அது தவிர்த்து என்ன பண்ணாரு, இதை ஒன்று நம்ம அழுத்தி ஆணி மாதிரி இதை இம்ப்ரெஷன் கேரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பெரிய ரீஷஃபிள் பண்றேன்னாரு. இருக்கிற அமைச்சர்களை வீட்டுக்கு அனுப்பித்து விட்டு இந்த புது சட்டசபை உறுப்பினர்களை அமைச்சர் ஆக்குறேன். இதை பேர் காமராஜ் பிளான். ஏன்னா ஒரு டயத்துல காங்கிரஸ்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தபோது பண்டிட் நேரு பிரைம் மினிஸ்டரா இருந்தபோது ஒரே ஊழல் புகார்லாம் வந்து, அப்போவே காங்கிரஸ் கட்சி அதாவது சுதந்திரம் வாங்கி கொடுத்த நாள்ல இருந்து ஊழல் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ஆரம்பிச்ச போது கெட்ட பேர் வரத உடனே காமராஜ் நம்ம நம்ம பெருந்தலைவர் காமராஜ் ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாரு நேருக்கு. ஏன்னா அப்ப அவர் காங்கிரஸ் தலைவர். அவர் என்ன சொன்னாரு காமராஜ் நேரு கிட்ட, பாருங்க பேர் ரிப்பேர் ஆயின்னு இருக்கு, நம்மளோட சுதந்திரம் வந்தப்புறம் வந்த அரசு இது, ஆனா இப்பவே எல்லாரும் பணம் அடிக்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் தேவை போல அப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவர் ப்ரப்போசல் கொடுத்தார் காமராஜர், என்ன எல்லாரும் பதவி விட்டுடணும், இருக்கிற எல்லா மினிஸ்டர் should resign, புது மினிஸ்டர்ஸ் அப்பாயிண்ட் ஆனோம், அதுதான் காமராஜ் பிளான். இப்ப இவர் சித்தராமையா என்ன சொல்றாரு, இருக்கிற அமைச்சர்கள் பேர்லாம் ரிப்பேர் ஆயிருக்கு, எல்லாரையும் நாத்திட்டு புதுசா போட்டுடலாம், இதுவரையில் அமைச்சராகாதவாளெல்லாம் போடலாம், இதுல கொஞ்சம் எம்எல்ஏஸ் ரொட்டேஷன் மாதிரி பண்ணலாம். ஆனா இது நினைச்ச உடனே சித்தராமையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏஸ் அவங்க பயந்து போயிட்டாங்க. இந்த இதுல நம்ம இருக்கிற அமைச்சரும் காலி ஆயிடும், புதுசா நம்மளும் எடுக்க மாட்டாரு சித்தராமையா. அதுல நூத்தி முப்பத்தஞ்சு எம்எல்ஏஸ்ல அவர்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூறு பேர் மேல இருக்காங்க. சரி, இவங்க என்ன பண்ணாங்க, டெல்லியில போய் உட்காந்துட்டாங்க. கர்கே பார்க்கறது, கே சி வேணுகோபால் பார்க்கறது, ரந்தீர் சிங் சுர்ஜேவாலா வல்ல காங்கிரஸ் தலைவர்கள் இன்சார்ஜ் ஆஃப் கர்நாடகா கலெக்ஷன், அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, போய் பார்த்துட்டு என்னங்க என்ன எங்களுக்கு சார்ஜ் கொடுங்க. சித்த இவர் டி கே சிவகுமாரை அனுப்பிச்சு வச்சார், உங்க மூஞ்சியை காமிச்சுட்டே இருந்தால் தான் உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கும் போங்கன்ட்டார். அவங்க ஹோட்டலில் டேரா போட்டுட்டு பணத்துக்கு கவலையே இல்லை, பெரிய நட்சத்திர ஹோட்டலில் இருந்துட்டு மீட்டிங் போட்டுட்டு டி கே சிவகுமாரை முதல்வர் பண்ணுங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மீடியால மேட்டர் வர வர காங்கிரஸுக்கு கெட்ட பேர் வர ஆரம்பிச்சு.
இதை தாங்க முடியாத ராகுல் காந்தி சொன்னாரு, நீங்க உடனே பண்ணுங்க. இதுல என்னன்னா சித்தராமையா வந்து விட்டுட்டு போக மாட்டார். அவரை வெளியில அனுப்பிச்சிங்கன்னா கவர்மெண்ட்டை கவுத்துருவேங்கிறாரு. ஏன்னா அவருக்கு எம்எல்ஏஸ் அதிகமாக இருக்காரு. டி கே சிவகுமார் என்னடான்னா, எத்தனை நம்ம தாங்கு தாங்கு தாங்கிட்டோம், நம்ம ஊழல் மூலமா சம்பாதிச்ச பணம் எல்லாமே இவங்களுக்கு கொடுத்துட்டோம். கா காந்தி குடும்பத்துக்கும் சரி, கட்சிக்கும் சரி, எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். எனக்கு ஒரு தடவை ஒரு ஒரு வாய்ப்பு தரமாட்டீங்களா சிஎம் ஆறத்துக்கு? இந்த மாதிரி அவர் புகார் வைக்கும்போது இவர்கிட்ட எம்எல்ஏ இல்லை. எம்எல்ஏ இருந்தால் இவர் நாங்கள் கூட்டத்தை கூட்டி காமிச்சிருப்பார். இவர்கிட்ட எம்எல்ஏஸ் கிடையாது. இவர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் எம்எல்ஏஸ் இல்லை. சித்தராமையாட்ட பணமும் இருக்குது, எம்எல்ஏஸ் இருக்காங்க கூட. இது ஒரு இக்கட்டமான நிலைமையில சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் என்ன நினைச்சாங்க? இங்க பாருங்க, அவங்க நிறைய நம்ம கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம டி கே சிவகுமார் அவருக்கு ஒரு தரமாவது நம்ம சிஎம் பண்ணணும். We are, ஏன்னா இவ்வளோ வாங்கிட்டு இருக்கோம், இது கூட நம்ம அவளுக்கு பண்ணலன்னா எப்படி? ஸோ அதனால அவங்க ஃபேவர், தேவர் இன் ஃபேவர் என்ன, சரி ரெண்டரை வருஷம் சித்தராமையாச்சு, ரெண்டரை வருஷம் கொடு. ஆனால் ராகுல் காந்தி அதை மறுத்தார். சித்தராமையாவை நாத்த முடியாது. சித்தராமையாவை நாத்தினான்னா நம்மளோட ஓபிசி கார்டு அவுட்டு. நம்ம தலித்து மகாதலித்து இதுவாக்கும் அதுவாக்கும் ஓபிசி நம்ம தான் தாங்குறோம் அப்படி இப்படின்னு அதை ஒரு ராகுல் காந்தி போட்ட இதெல்லாம் அஃபெக்ட் ஆகிடும். அப்போ என்ன வந்தது, தலித்து தலைவர்கள் இருக்கார் பாருங்க, இன்க்ளூடிங் மல்லிகார்ஜுன் கார்கே. அவர் என்ன நினைச்சாரு, நீங்க அந்த கதை கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ரெண்டு குரங்கு சண்டை போடும்போது ஒரு பூனை நடுவில் இதுவாக இருந்தது, இங்கே கொஞ்சம் வெட்டி அங்கே கொஞ்சம் வெட்டி கடைசியில் எல்லாத்தையும் சாப்பிட்டு. அந்த மாதிரி கார்கே, மல்லிகார்ஜுன் கார்கே என்னன்னா, தலித் தலைவர்னா நான் இருக்கேன், நான் ஏன் சிஎம் ஒரு தரம் ஆகக்கூடாது, வயசு எண்பதுக்கு மேலே தாண்டியாச்சு, எண்பத்தொம்போது கிட்ட வந்தாச்சு, நான் ஏன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவரும் பேசாம கம்முன்னு இருக்கார். இதுல அவர் மகன் பிரியங்க் கார்கே அவருக்கு முதல்வர் ஆனான்னு ஆசை. ஆனா அவருக்கு மேல அப்பா. எனக்கு கேட்டீங்கன்னா முதல் முறையாக தமிழ், அதாவது இந்தியன் அரசியல்ல அப்பா பையன் ரெண்டு பேரும் முதல்வர் ஆனா ஆசைப்படுறார் ஒரே நேரத்துல. இந்த மாதிரி கலைஞரும் ஸ்டாலின் கூட ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க ஒரே நேரத்துல. இல்ல ஸ்டாலின் உதயநிதி கூட ஒன்னா ஆனான்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா கர்நாடகால கார்கே சீனியர், அதாவது மல்லிகார்ஜுன் கார்கே, அவரோட மகன் பிரியங்க் கார்கே ரெண்டு பேருக்கும் சிஎம் ஆனான்னு ஆசை. இதை தவிர்த்து இன்னொருத்தர் ரொம்ப நாளா வெயிட்டிங்ல இருக்காரு, அவர் ஜி பரமேஸ்வரா. அவர் என்ன சொல்றாரு, என்ன நீங்க வேற எங்க தேடுறீங்க, நான் இருக்கேன்னு, எனக்கு ஒன்றும் வாய்ப்பே கொடுக்கலையே. அவர் ஹோம் மினிஸ்டர், அவர் தனக்கு சான்ஸே கொடுக்கக்கூடாதுன்னு அவர் ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ ராகுல் காந்தி என்ன தோணுது, மாற்ற முடியாத ஒரு கட்டாயம் வந்துருச்சுன்னா மாத்திடலாம், ஆனால் நம்ம வந்து ஒரு தலித்தை கொடுத்தோன்னு ஒரு பேர் வாங்கிக்கணும். கர்நாடகாவில் முதல் தலித் சிஎம் ராகுல் காந்தி தான் கொடுத்தாரு, பண்ணாரு. ஸோ இந்த மேட்டர் செட்டில் ஆகலை. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சரி மார்ச் மாதம் வந்ததுன்னா இவருக்கும் லாங்கஸ்ட் சர்விங் சிஎம் ரெக்கார்டு வந்துடும் ஒன்று. ரெண்டாவது அதுக்கு பிறகு வேணால் பண்ணலாம். ஏன்னா இவர் ஜனவரி ஆறுலேயே ரெக்கார்டு உடைச்சிடுவார், தேவராஜ் உர்ஸோட ரெக்கார்டை உடைச்சிடுவார். அதுக்கு பிறகு மார்ச்சில் வர்றது இருக்குது பார்த்தீங்களா, மார்ச்சில் மார்ச் மாதம் அந்த பட்ஜெட்டு ப்ரெசென்ட் பண்ண பிறகு சித்தராமையா நான் விட்டுட்டு போத்தேன், ஆனால் நான் டி கே சிவகுமாருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண மாட்டேன், எனக்கு சக்சஸர் கெனாட் பி டிகேஎஸ். அவர் அதனால என்ன சொல்றாரு, ஒரு தலித்தை போடலாம், இல்லை why not a schedule tribe, ஏன் ஒரு பழங்குடியினர் போடக்கூடாது? அதில் வந்து சதீஷ் ஜர்கியோலிங்கிற தலைவர் பேரை இவரே நுழைக்கிறாரு, அவர் பையன் மூலம், இவரோட பையன் மூலமாக. யத்தீந்திரங்கிறவர் சித்தராமையாவோட மகன். அவர் என்ன சொன்னாரு, எங்க அப்பாவுக்கு பிறகு எங்க அப்பாவோட கொள்கைகள், எங்க அப்பாவோட லீகசி முன்னாடி யாரா கொண்டு போக முடியும்னா அது it is only Satish Jarkiholi. இதுல நடுவில் என்ன சேதுராமன், இதெல்லாம் ஒரு கேம் நடக்குது. ஆனா மக்கள் அவதிப்படுறாங்க. கர்நாடகால ஆட்சின்னு கிடையாது, ஏன்னா எல்லாரும் இதுலயே இருக்காங்க. நேத்திக்கு சாப்பிட்டுட்டு வந்தாங்க, டி கே சிவகுமார் சாப்பிட்டுட்டு ஏப்பம் விடும்போதே வெளில வந்து சொல்லிட்டாரு, என்ன எல்லாம் செட்டில்டு, நோ ப்ராப்ளம், நத்திங்னாரு நேத்திக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாரு சிவகுமார், நான் டெல்லி போகிறேன். ஏன் டெல்லி போகக்கூடாது? Delhi is our temple, high command is our god, people are எல்லாரும் மக்கள் பெங்களூருக்கு வராங்க, ஏன்னா பெங்களூர் வெதர் நல்லா இருக்குது. நாங்கள்லாம் டெல்லி, காங்கிரஸ் தலைவர்கள்லாம் டெல்லி போகிறது காரணம் அங்கே கோவில், டெல்லியில் ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலில் யார் சாமி? இந்த ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி. அப்போ நேத்திக்கு அக்ரிமெண்ட் ஆலயம் தெரியுது பாருங்க, ஒத்துக்கிற மாதிரி ஒத்துட்டு திருப்பி நீ டெல்லி கிளம்புறேங்கிறாரு, திருப்பி முருகிற மரம் ஏற கேஸ் இது. இதுல சித்தராமையா இதை சிவகுமார் கிட்ட எம்எல்ஏஸ் கிடையாது, கோடி கணக்கில் இது வச்சிருக்காரு, ரிசோர்சஸ் நிறையா இருக்குது, ஆனால் அவருக்கு இது கிடையாது. எம்எல்ஏஸ் இருந்தால் டப்புனு என்னைக்கோ முடிஞ்சிருக்கும் கதை. ஆனால் அவர் கையில் இருக்கிறது என்ன, பிரியங்கா காந்தி அவங்க கிட்ட இருக்காங்க. பிரியங்கா காந்தி நல்லா குஷி பண்ணி வச்சிருக்காரு. இந்த காங்கிரஸ் பெரிய குடும்பம் எதில் குஷி ஆவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.